மகாகவி பாரதியாரின் தேசிய கீதங்கள் எங்கள் நாடு. மன்னும் இமய மலையெங்கள் மலையே மாநிலம் மீதது போர்பிறி தில்லையே இன்னறு நீர்க்கங்கை யாறெங்கள் ஆறே இங்கிதன் மாண்பிற் கெதிரெது வேறே. பன்னரும் உபநிட நூலெங்கள் நூலே பார்மிசை யேதொரு நூலிது போலே பொன்னொளிர் பாரத நாடெங்கள் நாடே போற்றுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. மாரத வீரர் மலிந்தநன் நாடு மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு நாரத கான நலந்திகழ் நாடு நல்லன யாவும் நாடுறு நாடு. பூரண ஞானம் பொழிந்தநன் நாடு புத்தர் பிரானருள் பொங்கிய நாடு பாரத நாடு பழம்பெரும் நாடே பாடுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. இன்னல் வந்துற்றிடும் போததற் கஞ்சோம் ஏழைய ராகிஇம் மண்ணில் துஞ்சோம் தன்னலம் பேணி இழிதொழில் புரியோம் தாய்த்திரு நாடெனில் இனிக்கையை விரியோம். கன்னலும் தேனும் கனியும் இன் பாலும் கதலியும் செந்நெல்லும் நல்கும் எக்காலும் உன்னத ஆரிய நாடெங்கள் நாடே ஓதுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே.